நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் நடுவு நிலைமை. கெடுவல் யான் என்பதறிக தன் நெஞ்சம் நடுவொரீ அல்ல செயின். விளக்கம்: தன் நெஞ்சம் நடுவு நிலைமை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப்போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினர் மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு. வாலிபர் கொலையில் மூன்று பேர் கைது, இருவருக்கு கை முறிவு. அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து, பெண் மருத்துவர் பலி. பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் பேராசிரியை திருமண நிகழ்வுக்கு வந்த மாணவிகள் புதுச்சேரியில் உள்ள தோழியின் வீட்டில் தங்குவதற்காக காரில் புதுச்சேரி வந்தபொழுது பேருந்து நிலையம் எதிரே கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் மோதியதால் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் மருத்துவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இது தொடர்பாக நெஞ்சை பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்தவர் பிபிஷா ஈரோடு பவானியில் இயற்கை மருத்துவம் படித்து வருகிறார். இந்த நிலையில் அவரது பேராசிரியர் ஒருவரது திருமணம் விழுப்புரத்தில் நடந்துள்ளது. இதற்காக பிபிஷாவுடன் படிக்கும் ஈரோடு, சேலம், தர்மபுரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தோழிகள் சுஜாதா, ஸ்ரீ அனுபமா, ஸ்வேதா, தீபிகா, ராஜலட்சுமி ஆகியோர் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். இதில் ராஜலட்சுமி இயற்கை மருத்துவராக பயிற்சி பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரும் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம் வீட்டில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் விழுப்புரம் திருமண நிகழ்ச்சி முடிந்து மீண்டும் புதுச்சேரிக்கு வந்த பிபிஷாவின் தோழிகள் மற்றும் பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம், பிபிஷாவின் தம்பி நிக்கில் யோகேஷ் ஆகியோர் பாண்டி மெரினா உள்ளிட்ட இடங்களை நேற்று சுற்றி பார்த்துள்ளனர். பின்னர் இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் அவர்கள் வீடு திரும்பியுள்ளனர். அப்பொழுது பிபிஷாவின் தம்பி நிக்கில் யோகேஷ் காரை ஓட்டியுள்ளார். ராஜலட்சுமி முன் சீட்டில் அமர்ந்திருந்தார். சுஜாதா, ஸ்ரீ அனுபமா, ஸ்வேதா, தீபிகா ஆகியோர் பின் சீட்டில் அமர்ந்து வந்தனர். கௌதம் இருசக்கர வாகனத்தில் பிபிஷாவுடன் காரின் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அதிகாலை ஒரு மணி அளவில் கார் மறைமலை அடிகள் சாலையில் வேகமாக சென்றுள்ளது. திடீரென கார் நிக்கில் யோகேஷின் கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் புதிய பேருந்து நிலையத்தின் நடைபாலத்தில் கார் மோதியது. இதில் ராஜலட்சுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். நிக்கில் யோகேஷ் மற்றும் உடன் பயணித்தவர்கள் படுகாயமடைந்தனர். இதனை கண்ட பேருந்து நிலையத்தில் இருந்தவர்கள் மற்றும் காரை பின்தொடர்ந்து வந்த கௌதம் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இதில் நிக்கில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து புதுச்சேரி கிழக்கு போக்குவரத்து பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பான நெஞ்சை பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடந்த முறை மின் கட்டணத்திற்கு அளிக்கப்பட்ட மானியம் குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் இன்று காலை மிஷன் வீதியில் இருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, congress கட்சி தலைவர் எம் பி வைத்திலிங்கம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தலைமையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக புறப்பட்டு மிஷன் வீதி, அம்பலத்தடையார் மடம் வீதி வழியாக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடச் சென்றனர். அவர்களை போலீசார் பேரிகார்டுகள் மூலம் தடுப்புகள் அமைத்து போலீசார் தடுத்து நிறுத்தினர். அங்கு மின் கட்டணத்தை உயர்த்திய புதுச்சேரி அரசையும் மின்துறை அமைச்சரையும் கண்டித்து கோஷமிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, மின் கட்டண உயர்வையும் தனியார் மயத்தை கண்டித்து போராட்டம் நடத்தி வருகிறோம். இருபத்தி ஐந்தாயிரம் கோடி சொத்து மதிப்புள்ள மின்துறையை வெறுமென அதானி குழுமத்திற்கு கொடுக்க ஆட்சியாளர்கள் துடிக்கிறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றது முதல் நான்கு முறை மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர். இந்த ஆண்டு இரண்டு முறை உயர்த்திவிட்டனர். மின் கட்டண உயர்வுக்கு அமைச்சர் மானியம் தருவதாக சொன்னார். ஆனால் ஆறாயிரம் ரூபாய் மின் கட்டணம் வந்தால் அதற்கு வெறும் எண்பத்தி ஐந்து ரூபாய் மானியம் கொடுத்தனர். ஆனால் மின் கட்டணத்தை இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்திவிட்டனர். மானியம் தருவேன் என்பது வெறும் கண் துடைப்பு மாயம். கடந்த ஆண்டு மின் கட்டண மானியமாக முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கொடுத்ததாக கூறியுள்ளனர். எந்தெந்த வகையில் கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார்.
திமுக அமைச்சர் ஏ வ வேலுவின் மகன் மீது மோசடி ஆவணம் மூலம் நில அபகரிப்பில் ஈடுபட்டதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. திமுக அமைச்சர் என்பதால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் அச்சப்படுவதாக குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் we Kattupalayam கிராமத்தை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவர் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் புகார் மனு ஒன்றினை அளித்தார். அம்மனுவில் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சிறுபாளையூர் கிராமத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களின் மகன் குமரன் பரவுனாறு நீர் வழித்தடத்தில் உள்ள எழுபது ஏக்கர் அரசு தரிசு நிலங்களை மோசடி ஆவண பதிவின் மூலம் அபகரிப்பு செய்து ஊழல் செய்ததாக கூறி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். திமுக அமைச்சர் என்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் இதுவரை பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டதற்கு பதில் இல்லை என்றும் விசாரணை நடத்தினால் உண்மை வெளியே வரும் எனவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் நண்பனின் மனைவியை திருமணம் செய்ய வற்புறுத்திய வாலிபரை ரவுடி உதவியோடு கொலை செய்த நண்பன் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் போலீசார் ரவுடி மற்றும் அவரது நண்பரை பிடிக்க முயன்ற பொழுது இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே விழுந்ததில் இருவருக்கும் கைகளில் முறிவு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்துரு. இவர் நேற்று காலை வம்பாக்கீரப்பாளையம் பாண்டி மெரினா செல்லும் சாலையில் வெட்டப்பட்டு சடலமாக கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த ஒதியஞ்சாலை போலீசார் சந்துருவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலை செய்யப்பட்ட சந்துருவின் செல்போனை கைப்பற்றி தங்களது விசாரணையை துவக்கினர். அப்பொழுது கொலை செய்யப்பட்ட சந்துரு நயினார் மண்டபம் பகுதியில் உள்ள கோழிக்கடையில் சுமை தூக்கும் தொழிலாளராகவும் சொந்தமாக ஒரு எர்டிகா கார் வைத்து கொண்டு டிராவல்ஸ் தொழிலும் செய்து வந்துள்ளதாகவும், இதில் சந்துரு தன்னுடன் அதே கடையில் வேலை செய்யும் வெங்கடேசன் என்பவருடன் கடைசியாக செல்போனில் பேசியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் வெங்கடேசனுக்கு தொடர்பு கொண்ட பொழுது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதில் சந்தேகமடைந்த போலீசார் வெங்கடேசனை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்து அவரை தேடி வந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட சந்துருவின் காரில் சுற்றி வந்த அவரை புதுச்சேரி எல்லை பகுதியில் போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். விசாரணையில் வெங்கடேசனும் சந்துருவும் ஒன்றாக கோழிக்கடையில் சுமை தூக்கும் வேலை செய்து வந்ததால் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்துள்ளனர். இதனிடையே ஒரு நாள் வெங்கடேசனின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆனதை அடுத்து அவர் தனது மனைவி காவியாவிற்கு சந்துருவின் செல்போனிலிருந்து தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்பொழுது சந்துரு வெங்கடேஷின் மனைவியின் செல்போன் எண்ணை சேமித்து வைத்துக் கொண்டு அவ்வப்போது காவியாவிடம் பேசி வந்துள்ளார். நாளடைவில் இருவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சந்துரு வெங்கடேசனை விட்டுவிட்டு காவியா தன்னை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தியுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த காவியா இவர்களுக்கு உண்டான உறவை தனது கணவரிடம் கூறியுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த வெங்கடேசன் சந்துருவை அழைத்து தனது மனைவிக்கு இனிமேல் தொல்லை கொடுக்க வேண்டாம் என எச்சரித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த சந்துரு தனக்கு பிரபல ரவுடிகளுடன் தொடர்பு இருப்பதாகவும் அவரது மனைவியை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு மிரட்டியுள்ளார்.
இதனை கேட்டு மனம் நொந்து போன வெங்கடேசன் தனது சிறு வயது தோழனான ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சரணிடம் இது குறித்து தெரிவித்துள்ளார். அதற்கு சரண் தனது நண்பரான ரவுடி ராஜேஷை அழைத்து தனது சிறிது வயது நண்பன் வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் சந்துருவை கொலை செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். அப்பொழுது மூவரும் திட்டம் தீட்டி சந்துருவின் காரை திருச்செந்தூருக்கு வாடகைக்கு வேண்டுமென வெங்கடேசன் நேற்று முன்தினம் சனிக்கிழமை காலை கேட்டு வாங்கி வந்துள்ளார். பின்னர் மதியம் சந்துருவை தொடர்பு கொண்ட வெங்கடேசன் இன்னும் தான் திருச்செந்தூர் செல்லவில்லை என்றும் வாகனத்தில் கிலோமீட்டரை வைத்து குறித்து கொள்ளுமாறும் கூறியுள்ளார். இதனை நம்பிய சந்துரு மதியம் இரண்டு மணி அளவில் வம்பாக்கீரப்பாளையத்தில் உள்ள வெங்கடேசனின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது அங்கு மறைந்திருந்த ராஜேஷ், சரண் மற்றும் வெங்கடேஷ் ஆகிய மூன்று பேரும் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சந்துருவை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவரின் உடலை சாக்கு பையில் கட்டி வைத்துவிட்டு தனது வீட்டை முழுவதுமாக தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்துள்ளனர். பின்னர் மறுநாள் அதிகாலை மூன்று மணி அளவில் கொலையான சந்துருவின் உடலை அவரது காரிலேயே எடுத்துக்கொண்டு அருகே உள்ள பாண்டி மெரினா சாலையில் ஓரமாக வீசிவிட்டு காரில் வெங்கடேசன் தப்பித்துள்ளார். மேலும் இந்த கொலை சம்பவத்திற்கு முன்னதாக வெங்கடேசன் தனது மனைவி காவியாவை உறவினர் ஒருவருடன் அரக்கோணத்தில் உள்ள கோவிலுக்கு அனுப்பி வைத்துள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வெங்கடேசன் கொடுத்த தகவலின் பேரில் வேல்ராம்பேட்டை ஏரிக்கரையில் தலைமறைவாக இருந்த ரவுடி ராஜேஷ் மற்றும் சரண் ஆகிய இருவரை போலீசார் பிடிக்க சென்றபொழுது இருவரும் தப்பி செல்ல முயன்ற நிலையில் இருசக்கர வாகனத்தில் இருந்து கீழே இருவரும் விழுந்ததில் கைகளில் முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, ஒரு கார், இரண்டு இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியை எதிர்த்து இந்தியா கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். மேலும் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களின் ஊழல் குறித்து ஆதாரங்களுடன் குடியரசுத் தலைவரிடம் congress கட்சி சார்பில் புகார் மனு அளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இன்று தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், மத்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியை தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் அவசர அவசரமாக அறிவித்திருப்பது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியை எதிர்த்து தமிழக முதல்வர் மு க stalin தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளனர். புதுச்சேரி மாநிலத்திலும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியை எதிர்த்து இந்தியா கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு மின்துறையை தனியாருக்கு விற்கும் வேலையை பாஜக என்ஆர் congress கூட்டணி அரசு செய்து வருவதாகவும், என்ஆர் congress பாஜக கூட்டணி அரசு தொடர்ந்து தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது என்றும், புதுச்சேரியில் உயர்த்தப்பட உள்ள மின் கட்டணத்திற்கு மக்கள் பாதிக்காத வகையில் மானியம் கொடுக்கப்படும் என மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூறுகிறார். ஆனால் புதுச்சேரி அரசால் அவ்வாறு மானியம் கொடுக்க முடியாது. மானியம் கொடுக்க புதுச்சேரி அரசிடம் நிதி இல்லை. இது மக்களை ஏமாற்றும் செயல். என்ஆர் congress பாஜக அரசு ஏழை எளிய நடுத்தர மக்களை ஏமாற்றும் அரசு என சாடினார். மேலும் பேசிய அவர், கடந்த congress ஆட்சி காலத்தில் தரமற்ற மருந்து விநியோகம் செய்யப்பட்டதாக பாஜகவினர் கூறி வருகின்றனர். தரமற்ற மருந்து விநியோகம் தொடர்பாக சிபிஐ, விஜிலன்ஸ் உள்ளிட்ட எந்தவித விசாரணைக்கும் தயாராக உள்ளேன். என் மீது தவறு இல்லை என்று நான் நிரூபித்தால் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தனது பதவியை ராஜினாமா செய்ய தயாரா என கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, என் மீது அவதூறு பரப்பும் பாஜக ஊடக பிரிவு மீது வழக்கு தொடர உள்ளேன் என்றார். மேலும் ரெஸ்டோ பார் அனுமதி வழங்குவதற்கு வாங்கப்பட்ட லஞ்சம் உள்ளிட்ட பல்வேறு ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்டு முதல்வர் ரங்கசாமி பத்து கோடி ரூபாய் மதிப்பில் திருமண மண்டபம் கட்டி வருவதாகவும் பல சொகுசு கார்களை முதல்வர் வாங்கியுள்ளார். இதுகுறித்து குடியரசுத் தலைவரிடம் புகார் அளித்துள்ளேன். ஊழல் வழக்கை எதிர்கொள்ள முதலமைச்சர் ரங்கசாமி தயாரா என கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் மனைவி வசந்தி பெயரில் முறைகேடாக பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாங்கப்பட்ட சொத்துக்கள் குறித்தும் குடியரசுத் தலைவரிடம் புகார் அளித்துள்ளோம். பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தன் கட்சி அமைச்சர்கள் மற்றும் என்ஆர் congress அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை கோர தயாரா என கேள்வி எழுப்பிய அவர், பாஜக மத்தியிலும் மாநிலத்திலும் ஊழல் செய்கிறது, புதுச்சேரியில் ஊழல் பெரிதாகி உள்ளது என குற்றம் சாட்டினார். அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு புதுநகர் பகுதியில் புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடை இன அபிவிருத்தி நிலையம் உள்ளது. இந்த கட்டிடம் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த நிலையில் சேதமடைந்து காணப்பட்டது. மேலும் இதன் சுற்றுச்சுவர் எந்தவித பாதுகாப்பும் இல்லாததால் இரவு நேரத்தில் சமூக விரோதிகளின் கூடாரமாக திகழ்ந்து வருகிறது. இதுகுறித்து தொகுதி எம்எல்ஏ பாஸ்கர் மற்றும் கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சேதமடைந்து காணப்பட்ட அந்த கட்டிடத்தை புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் சார்பில் கட்டிடத்தை பழுது செய்தல் மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற தொகுதியின் எம்எல்ஏ பாஸ்கர் கேட்டுக்கொண்டதை தொடர்ந்து சீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டது. இருபத்தி நான்கு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நடைபெறும் இந்த பணியினை பாஸ்கர் எம்எல்ஏ தலைமை தாங்கி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சேதமடைந்த பகுதிகளை அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சரவணன், இளநிலை பொறியாளர் மாறன், கால்நடைத்துறை இயக்குநர் லதா மங்கேஷ்கர் மற்றும் கால்நடை மருத்துவர், தொகுதி முக்கிய பிரமுகர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முன் விரோதம் காரணமாக ஆட்டோக்கு தீ வைத்து கொளுத்திய நபர், சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரல். புதுச்சேரி ராஜா நகரை சேர்ந்தவர் சசிகுமார், ஆட்டோ ஓட்டுநர். இவர் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் ஆட்டோவை வீட்டின் முன்பு நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். நள்ளிரவு இரண்டு மணி அளவில் வீட்டில் வெளியே சத்தம் கேட்கவே சசிகுமார் வெளியே வந்து பார்த்துள்ளார். அப்பொழுது அவரது ஆட்டோ தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. உடனே அவர் தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தார். மேலும் தீ மளமளவென பிடித்து ஆட்டோ முழுவதும் எரிந்து சாம்பலானது. அருகில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தபொழுது அதே பகுதியைச் சேர்ந்த vijay என்பவர் முன் விரோதம் காரணமாக ஆட்டோவிற்கு தீ வைத்து கொளுத்தியது தெரிய வந்தது. இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீஸ் நிலையத்தில் சசிகுமார் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் கணவன் மனைவியை அடித்து கொலை செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ளது புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம். இங்கு பல்லா தெருவில் வசித்து வருபவர் கட்டிட தொழிலாளி பெர்மாடி நானி. இவரது மனைவி பெர்மாடி தோனா. இவர்களுக்கு ஏழு வயதில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவி உள்ளார். இந்த நிலையில் நானி அவ்வப்போது மது அருந்துவிட்டு வீட்டுக்கு வருவதால் கணவன் மனைவிக்குள்ளே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இன்று காலை கணவன் மனைவிக்கு இடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பெர்மாடி நானி அவரது மனைவி தோனாவை கையால் சரமாரியாக அடித்துள்ளார். இதில் அவரது கண், முகம், தலை ஆகிய பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் காது மூக்கு வழியாக ரத்தம் வந்து உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் ஏனாம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தேனாவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக ஏனாம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கணவர் நானியை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் தேர்தல் துறை மேற்கொள்ளவிருக்கும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணியை ரத்து செய்ய கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, congress தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹரிடம் மனு அளித்தனர்.
மக்களின் ஓட்டுரிமையை பறிக்கும் செயல் என்பதால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் உச்சநீதிமன்றத்தில் அனைத்து கட்சிகள் சார்பில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என சென்னையில் நேற்று முதல்வர் மு க stalin தலைமையில் கடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநிலத்திலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் ரத்து செய்யக்கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, மாநில congress தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் ரெட்டியார்பாளையத்தில் உள்ள தேர்தல் துறை அலுவலகத்தில் புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹரை சந்தித்து மனு அளித்தனர். அப்பொழுது குறுகிய காலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளை மேற்கொண்டால் தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு முறைகேடாக புதிய வாக்காளர்கள் சேர்ப்பதற்கு வாய்ப்புள்ளதாகவும், அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வாக்காளர் திருத்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினர். உலக அமைதி தின விழா வருகின்ற பதினோராம் தேதி புதுச்சேரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. உலக சமாதான தூதுவர் குருமகான் தெரிவித்தார். இதுகுறித்து உலக சமாதான தூதுவர் குருமகான் கூறும்பொழுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் உலக போர் முடிவுக்கு வந்த பின் உலக நாடுகளுக்கிடையே நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அமைதி தினம் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதை முன்வைத்து ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினோராம் தேதி உலக அமைதி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. போரில்லா நிலைமையை உருவாக்கி உலக மக்கள் அனைவரும் அமைதி ஏற்பட வழிவகை செய்யும் வகையில் உலக மக்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரு நிமிடம் அமைதி காப்பதன் மூலம் நேர்மறையான எண்ண அலைகளை உலகம் முழுவதும் பரவி இந்த அமைதியின் மூலம் வெளிப்படும் மின்காந்த அலைகள் மனிதனை நான்காவது உணர்வு நிலையான ஆழ்நிலைக்கு கொண்டு சென்று உலக சமாதானமும் தனிநபரின் மனதை அமைதிப்படுத்தும் எனவும் தெரிவித்தார். இதன் ஒரு பகுதியாக வருகின்ற பதினோராம் தேதி காலை பதினோரு மணி பதினோரு நிமிடத்திற்கு உங்கள் இடத்தில் இருந்து கொண்டே உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி காத்து உங்கள் பங்களிப்பை தருமாறு கேட்டுக்கொண்ட அவர், இந்த ஆண்டு உலக அமைதி தின விழா புதுச்சேரி சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் வருகின்ற பதினோராம் தேதி காலை பத்து மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கிறார்கள். மேலும் திருவாங்கூர் அரச குடும்ப நிலை அவிட்டம் திருநாள் ஆதித்ய வர்மா தம்புரான், திருவாங்கூர் அரச குடும்ப இளவரசர் அவிட்டம் திருநாள் வர்மா தம்புரான், வெளிநாட்டு முக்கிய பிரதிநிதிகள், ஆன்மீக தலைவர்கள், அமைதி தூதுவர்கள், கல்வி மற்றும் கலாச்சார நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஆகியோரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். கல்வி குழுமத்தின் தலைவர் அரவிந்தன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஸ்ரீ லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மையத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பூரணி பொற்கலை சமேத புத்துப்பட்டு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கூடம்பாக்கம் அகரம் கிராம எல்லையில் இரட்டை வாய்க்கால் ஸ்ரீ லட்சுமி நாராயணா மருத்துவமனை கல்லூரி மற்றும் மருத்துவமனை மையத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பூரணி பொற்கிளை சமேத புத்துப்பட்டு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய நூதன புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், கோபூஜை, தனபூஜை, நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, தீப ஆராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ரக்ஷாபந்தனம், யாகசாலை பிரவேசம், கும்ப அலங்காரம், முதற்கால யாக பூஜை, அஷ்டபந்தனம் சாத்துதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று இரண்டாம் கால யாக பூஜை, மகா பூர்ணகுதி, யாத்ரா தானம் புறப்பாடு நடைபெற்று பாரத் பல்கலைக்கழக தலைவர் டாக்டர் சந்தீப் ஆனந்த் மற்றும் பாரத் பல்கலைக்கழக மேனாள் இயக்குனர் ஸ்வேதா சந்தீப் ஆனந்த் ஆகியோர் தலைமையில் கோபுர விமானங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மூலவர் சப்த கன்னிகள், பொம்மி வீரன் பரிவாரம் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும் மற்றும் தீப ஆராதனைகளும் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ ஐயனாரப்பன் விழா குழுவினர் கூடப்பாக்கம், அகரம், உளவாய்க்கால் மற்றும் கோனேரிக்குப்பம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினர் மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு. வாலிபர் கொலையில் மூன்று பேர் கைது, இருவருக்கு கை முறிவு. அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து, பெண் மருத்துவர் பலி. பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.